Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி நெட் ஃபேப்ரிக்கில் skirt ஸ்டிச் பண்ணுறது எப்படிங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்கர்ட்டோட கட்டிங் வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம காட்டன் மெட்டீரியலில் கீழே வந்து ஜாயின் போட வேண்டியது இருக்கும். அதை நம்ம ஜாயின் போட்டுட்டு கீழே மடிச்சடிச்சுக்கணும். மடிச்சடிச்சுட்டு சைடு ஜாயின் பண்ணிக்கணும். காட்டன் ஃபேப்ரிக்கில் ஜாயின் பண்ணிவிட்டு மடிச்சடிச்சோம்ல, அதே மாதிரியே சாட்டன் கிளாத்லேயும் ஜாயின் பண்ணிவிட்டு மடிச்சடிச்சுட்டு சைட்லேயும் அடிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம நெட் கிளாத்தில் வந்து சைட் ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு டைம் மடிச்சு அடிச்சுக்கிட்டிங்கன்னா நெட்டு சீக்கிரம் பிரிஞ்சு வராது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் இதே மாதிரியே மடிச்சு அடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே can can பட்டி அட்டாச் பண்ணணும். ஃபஸ்ட்டு can can பட்டி வச்சுட்டு அந்த 1/4 இன்ச்சுக்கு மட்டும் மடிச்சு அடிச்சுக்கணும். லாஸ்ட்டில் இந்த ட்ரெஸ் போட்ட பொண்ணுங்களோட ஃபோட்டோஸ்லாம் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சுற்றி வர அதை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா can can பட்டியோடு சேர்த்து மடிச்சடிக்கணும். இந்த மாதிரி மடிச்சடிக்கும்போது லைட்டாக சுருக்க வரும். இது நெட் ஃபேப்ரிக் தானே, அதனால் கொஞ்சம் இழுத்த மாதிரி அடித்தோம்னா சுருக்கு இருக்காது.
நெட் ஃபேப்ரிக்கில் ஸ்கர்ட் ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி பார்டர் can வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக வரும். நம்ம லாங் கவுனுக்கெல்லாம் இந்த மாதிரி can பட்டி வச்சு ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம லைனிங் கிளாத்தையும் சேட்டன் கிளாத்தையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். லைனிங் கிளாத்தை சேட்டன் கிளாத்துக்குள்ளே வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். ஹிப்பில் மட்டும் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நெட் ஃபேப்ரிக்லேயும் ஹிப்பில் மட்டும் ஜாயின் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம நாடா கட்டுறதுக்காக நாடா பட்டி ரெடி பண்ண போகிறோம். இந்த நாடா பட்டிக்காக நீளம் ஹிப் சைஸ்லேருந்து 1 இன்ச்சு ஜாஸ்தி எடுத்துக்கோங்க. அகலம் 4.5 இன்ச் எடுத்துக்கோங்க. சேட்டன் கிளாத்லேயும் நெட் ஃபேப்ரிக்லேயும் எடுத்துக்கணும். அது ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டையும் மடித்து இந்த மாதிரி கொஞ்சம் மேலேயும் கீழேயும் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ஜாயின் பண்ணிக்கணும். இப்படி சென்டரில் கேப் விட்டு மேலேயும் கீழேயும் மட்டும் ஜாயின் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு துணியை பிரித்து ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வரணும். அதுக்காக தான் இந்த கேப் விடுறது. இதில் தான் நம்ம நாடா கட்ட போகிறோம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி டோரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் அட்டாச் பண்ணணும். இந்த டோரி எப்படி ரெடி பண்ணன்ட்டு நெக்ஸ்ட்டு நான் ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இது வச்சு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த நாடா பட்டி வந்து ஜாயின் பண்ணணும். ஸ்கர்ட் பீஸையும் இந்த நாடா பீஸையும் வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். இப்படி ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணதுக்கப்புறமா ஒரு 1/2 இன்ச்சுக்கு மேலே மட்டும் மடித்து தையல் போடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி மடிச்சு அடிச்சுக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம நாடை அட்டாச் பண்ணிக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஃபைனல் லுக் இதுதான். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக ரிச்சாக இருந்தது இந்த ஸ்கர்ட்டு. நம்மளே இதை வாங்கி ஸ்டிச் பண்ணும்போது அழகாகவும் இருக்கும், நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி நெட் ஃபேப்ரிக்கில் எடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க எல்லாத்துக்கும் தான் நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக அழகாக இருந்தது எல்லாத்துக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.